எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நாட்டினதும் மக்களினதும் எதிர்காலத்தினை தீர்மானிக்கும் நாள் எனவும் மீண்டும் இருண்ட யுகத்திற்கு செல்வதா இல்லையா என்பதை மக்களே தீர்மானிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
குளியாப்பிட்டிய பகுதியில் நேற்று இடம்பெற்ற இயலும் sri Lanka வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මම ජනාධිපති වුණාන් පස්සේ මට වරමක් දුන්නාම ඊටත් වඩා විශාල වැඩ කොටසක් අපි ආරම්භ කළා අවසන් කරනවා කියලා මං කියන්න කැමතියි. මොකද මේ රටේ ජනතාවට අවුරුදු හතරකින් පස්සේ ඒ දුක් විඳ හැටි මතක තියාගෙන හොඳ අනාගතයක් දෙන්න ඕනේ. සැප්තැම්බර් විසිඑක් වෙනිදා වැදගත් දවසක්. මොකද්ද ඔබේ තීරණය? හොඳ අනාගතයක් නේද?
இந்த நாட்டு மக்கள் கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்னர் அவர்கள் எதிர்நோக்கிய நெருக்கடியை மறக்கவில்லை. இருபத்தி ஓராம் திகதி தீர்மானமிக்க ஒரு நாளாகும். நாட்டு மக்களினதும் நாட்டின் எதிர்காலத்தினையும் தீர்மானிக்கும் நாளாகும். எனவே மக்கள் மீண்டும் இருண்ட யுகத்திற்கு அல்லது வரிசை யுகத்திற்கு செல்வதா இல்லையா என்பதை தீர்மானித்து வாக்களிக்க வேண்டும். உணவு, மருந்து, உரம், எரிபொருள், எரிவாயு ஆகியவற்றுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்ட போது எவரும் அதனை பொருட்படுத்தவில்லை. நாட்டு மக்களுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் தப்பித்தால் போதும் என்ற நிலைப்பாட்டில் நாட்டை பொறுப்பேற்காமல் தப்பி ஓடி ஒளிந்தனர். இந்த தடவை நான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதும் மக்கள் நலன் சார்ந்த பல வேலை திட்டங்களை முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளேன். நாட்டை நெருக்கடிக்கு மத்தியில் பொறுப்பேற்ற அரசியல் கட்சி உறுப்பினர்கள் பலரின் ஒத்துழைப்புக்கு மத்தியில் நாட்டை இன்று நெருக்கடியிலிருந்து மீட்டெடுத்துள்ளோம். தற்போது ஜனாதிபதியாகும் கனவு பலருக்கும் வந்துள்ளது. எதிர்க்கட்சி தலைவர் மாற்று ஜனாதிபதியாவார். ஆனால் நெருக்கடியிலிருந்து நாட்டை கட்டியெழுப்ப அவர் முன்வரவில்லை. நெருக்கடியிலிருந்து மீட்டெடுக்கும் வேலை திட்டங்களில் கடினமான பல தீர்மானங்களை மேற்கொள்ள நேரிட்டது. மக்கள் பாரிய சுமைகளுக்கு மத்தியில் அதனை எதிர்கொண்டனர். இன்று அதன் பிரதிபலனை மக்களுக்கு வழங்கியுள்ளோம். அஸ்வசும சமுர்த்தி கொடுப்பனவு திட்டங்கள் அரச மற்றும் தனியார் துறையினரின் கொடுப்பனவுகளை அதிகரித்துள்ளோம். வாழ்க்கை சுமையினை குறைப்பதே எனது எதிர்பார்ப்பாகும். தேசிய உற்பத்தியை அதிகரித்து ஏற்றுமதி பொருளாதாரத்தினை ஊக்குவிப்பதனூடாக தேசிய வருமானத்தினை அதிகரிக்க முடியும் என அவர் தெரிவித்தார்.
ඔබට ආහාර නොතිබුණු වෙලාවේ, ඔබට ගෑස් නොතිබුණු වෙලාවේ, ඔබට බේත් නොතිබුණු වෙලාවේ, ඔබට ඩීසල් නොතිබුණු වෙලාවේ, ඔබට පෝර නොතිබුණු වෙලාවේ, ඔබට පෙට්‍රෝල් නොතිබුණු වෙලාවේ ඔබ ගැන කවුද හිතුවේ? ඒ අයගේ අනුකම්පාවක් තිබුණාද? ඒ අයගේ දුකක් තිබුණාද? ඒගොල්ලන්ට හදවතක් තිබුණාද? ජනතාව මැරුණත් කමන්නේ අපි පැනලා යනවා කියලා ගියා.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.